ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் பேசும் பொழுது இப்படி சொல்லுவார்கள், ஹைருன் நாசி மையன் ஃபஉன் நாஸ், உங்களில் நல்லவர்கள் யார் என்று சொன்னால் உங்களில் பிறருக்கு யார் பிரயோஜனமாக இருக்கிறார்களோ, மக்களுக்கு யார் பயன் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் மக்களில் சிறந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். பொதுவாக வாழக்கூடிய காலகட்டத்தில் நாம் நல்லவர்களாக மக்களுக்கு மத்தியில் வாழ வேண்டும் என்கிற ஆசை எல்லா நபர்களுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. யாரை கேட்டாலும் சரி, உங்களில் யார் நல்லவர் என்கிற கேள்வியை முன்வைத்தால் எல்லா நபர்களும் தன்னைத்தானே நல்லவர்களாக முற்படுத்திக் கொள்வதற்குத்தான் ஆசைப்படுவார்கள். சொந்த பந்தத்தை துண்டித்து வாழக்கூடியவராக இருந்தாலும் சரி, நீ நல்லவனா என்று கேட்டால் ஆம் என்றுதான் சொல்லுவார்கள். அதே போல கொலை செய்பவனாக இருந்தாலும் அல்லது திருடுபவனாக இருந்தாலும் அல்லது விபச்சாரம் செய்வனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, தான் செய்யக்கூடிய தவறை நியாயப்படுத்துவதன் மூலம் தன்னைத்தானே நல்லவனாக இந்த உலகத்திற்கு அடையாளப்படுத்திக் கொள்வது மட்டுமல்ல, தன்னை தானே நல்லவனாக நம்பிக்கொண்டு வாழக்கூடியவர்களாகத்தான் உலகத்தில் எல்லா மக்களும் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் நல்லவராக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு ஒரு அளவுகோல் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அளவுகோல்? மையன்ஃபஉன் நாஸ் மையன்ஃபஉ லின்னாஸ், யார் மக்களுக்கு பிரயோஜனமான வாழ்க்கை வாழுகிறார்களோ அவர்கள்தான் நல்லவர்களே தவிர மற்றவர்கள் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வாழக்கூடிய காலகட்டத்தில் உன்னால் பிறருக்கு என்ன பிரயோஜனம் இருக்கிறது? காலையில் விழித்தோம், தொழுதோம், அல்லது அன்றாட வேலைகளை பார்த்தோம், சம்பாதித்தோம், பொருள் ஈட்டினோம், குடும்பத்திற்கு செலவு செய்தோம், படுத்து உறங்கினோம் என்று சராசரியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து முடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களின் குடும்பத்தினர்களுக்கு நீங்கள் நல்லவராக இருக்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் மக்களுக்கு மத்தியில் நல்லவராக இருக்க முடியாது. காரணம், உங்களால் பிற மக்களுக்கு பிரயோஜனம் இருக்க வேண்டும், வெகுஜன மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு விதத்தில் பயன் தர வேண்டும். வெறுமனே காசு பணங்களை தர்மம் செய்வது மட்டுமே பிறருக்கு பயன் தருதல் என்பது அல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது என்ன சொல்றான்னு சொல்லி சொன்னா, மையஷ்ஃபஅ ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன் யகுல்லஹு நஸீபும் மின்ஹா, யார் ஒரு நல்ல பரிந்துரையை செய்கிறாரோ அவருக்கும் அதில் பங்கிருக்கிறது என்று ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். அப்படியானால் உங்களுக்கென்று தனித்துவமாக இறைவன் எதை கொடுத்திருக்கிறானோ, உங்களால் ஒரு இடத்தில் ஒருவருக்கு ஒரு காரியம் நடைபெற வேண்டி இருக்கிறதுன்னு சொன்னால், நீங்கள் போய் சொன்னால் அந்த காரியம் அங்கே நடக்கும் என்று சொன்னால் உங்களின் பரிந்துரையை நீங்கள் அங்கே பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு மாப்பிள்ளை ஒரு பொண்ணு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு இடத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஒரு வார்த்தை, இந்த பையன் நல்லவன் நீங்கள் பார்த்து செய்யுங்கன்னு சொன்னாலும், அல்லது இந்த பெண் நல்ல பெண் நீங்கள் பார்த்து முடித்துக் கொள்ளுங்கள் என்று நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் அங்கே அந்த நல்ல காரியம் நடக்கும் என்றிருந்தால் உங்களின் பரிந்துரையை நீங்கள் அங்கே பயன்படுத்துங்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறது. நல்ல வார்த்தைகளாக இருக்கலாம், அல்லது நல்ல பரிந்துரைகளாக இருக்கலாம், அல்லது நீங்கள் பெற்ற கல்வியை மக்களுக்கு நீங்கள் சொல்லித் தருவதாக இருக்கலாம். ஒருவருக்கு ஒரு இடத்துல வழி தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறார், நீங்கள் அவசரமாக ஒரு வேலை நிமித்தமாக சென்று கொண்டிருக்கிறீர்கள், நின்று அவர் உங்களிடத்தில் கேட்காவிட்டாலும் கூட அங்கே நின்று அவருக்கான வழியை நீங்கள் காட்டிவிட்டு செல்லுதல் என்பதும் கூட உங்களால் அவர் பயன் பெறுவதற்கான அடையாளம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். ஈமானின் ஆக குறைந்தபட்சமான ஒரு அமல் என்ன என்று கேட்கப்படுகின்ற பொழுது நமக்கு என்ன செய்தி சொல்லப்படுதுன்னு சொல்லி சொன்னால், சாலையில் நீங்கள் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது உங்களுக்கு உங்கள் முன்னால் மக்களுக்கு நோவினை தரக்கூடிய ஒரு வஸ்து இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் அதை நீங்கள் எடுத்து ஓரமாக போட்டால் அதுதான் ஈமானின் கடைசி தட்டு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுனாக இமாத்தத்துல் அதாஇ அனித் தரீகி, பாதையில் மக்களுக்கு நோவினை தரக்கூடிய விஷயத்தை நீங்கள் எடுத்து ஓரமாக வைக்குதல் என்பது ஈமானின் கடைசி நிலைன்னு சொல்றாங்க. அப்படியானால் வாழக்கூடிய காலகட்டங்களிலே நீங்கள் மக்களுக்கு, பிற மக்களுக்கு எந்த அளவிற்கு பிரயோஜனமாக இருந்திருக்கிறீர்கள் என்பதை பொறுத்துத்தான் நீங்கள் நல்லவரா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டும். இதனுடைய அளவுகோலின் உச்சபட்சத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி சொன்னா, கியாமத்து நாள் ஏற்படுகிறது, சூர் ஊதப்படுகிறது, மக்களெல்லாம் அழிந்து கொண்டு ஒரு புறத்திலிருந்து உலகம் அழிந்து வந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த நேரத்தில் உங்களுடைய கையில் ஒரு விதை இருக்கிறது. அந்த விதையை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதுதான் உலகம் அழிய ஆரம்பிச்சிருச்சு, இதுக்கப்புறம் அந்த செடியை வச்சு அந்த தாவரத்தை வச்சு யாருக்கு என்ன பிரயோஜனம் இருக்கிறது என்று நினைக்காமல் அந்த விதையை மண்ணில் ஊன்றிவிட்டு நீங்கள் மரணித்து போங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றார். நீங்கள் ஒரு செடியை வைக்கிறீர்கள், ஆனால் உலகம் அழியப் போகிறது என்று தெரிந்தாலும் கூட அதை மண்ணில் நட்டு வைத்துவிட்டு நீங்கள் மரணிக்க வேண்டும் என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொள்கை. என்ன காரணம்? அதன் மூலமாக ஒருவேளை நீங்கள் அழிந்தாலும் கூட உங்கள் மூலம் பின்னால் யாருக்காவது ஏதாவது பிரயோஜனம் இருக்கக்கூடும். எனவே உலகம் அழிய ஆரம்பித்தாலும் கையில் இருக்கிற நல்லதை பூமியில வச்சுட்டு போங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கடந்த ஜுமாவில் கூட பேசும் பொழுது நினைவு கூறிய ஒரு விஷயம், சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1 லட்சத்திற்கும் மேல இந்த மண்ணில் விட்டுட்டு போனாங்க. ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லப்படக்கூடிய கடைசி ஹஜ்ஜில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரசங்கம் செய்கின்ற பொழுது லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இருந்தார்கள். ஆனால் மக்காவிலேயும் மதீனாவிலேயும் ஒரு சில ஆயிரங்கள் அளவிற்கு உள்ள எண்ணிக்கையில் தான் சஹாபாக்கள் அடங்கியிருக்கிறார்கள். மிச்சம் இருக்கிற சஹாபாக்கள் தான் எங்க?
எங்கெங்கெல்லாம் அவர்களால் பயணித்து சென்று மார்க்கத்தை சொல்ல முடியுமோ, தன்னுடைய ஈமானால் மக்களுக்கு பயன் தர முடியுமோ, அந்த திசையை நோக்கி அவர்களெல்லாம் சென்று கொண்டே இருந்தார்கள். உலகத்தில் முஸ்லீம் அதிகமாக வாழக்கூடிய நாடுன்னு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்தோனேஷியா முதன்மையான இடத்தை பிடிக்கும். நிறைய முஸ்லீம்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இஸ்லாம் எங்கிருந்து ஆரம்பித்தது என்கிற வரலாறை எழுதுகின்ற பொழுது சொல்றாங்க, இந்தியாவிலிருந்து பயணம் செய்து போன 9 வியாபாரிகளுடைய பரிசுத்தமான தஅவாவின் விளைவுதான் அவர்கள் அங்கே இஸ்லாமாக இருப்பதற்கு காரணம்னு சொல்றாங்க. 9 வியாபாரிகள் இந்தியாவிலிருந்து இந்தோனேஷியாவிற்கு சென்றார்கள், வியாபாரம் செய்தார்கள், மக்களுக்கு மத்தியில் மார்க்கத்தை சொன்னார்கள். அவர்கள் கொடுத்த அந்த பலனின் விளைவாகத்தான் இந்த நாடே இன்றைக்கு இஸ்லாமாக இருக்கிறது என்று வரலாறுகள் எழுதப்படுகிறதுன்னு சொன்னால், நம்மால் மக்களுக்கு என்ன பயன் இருக்கிறது என்பதை நாம் சற்றே யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்றாட வாழ்க்கையில ஒரு சில நபர்களுக்கு நாம் நிச்சயம் அவர்களுக்கான கடமையை செய்ய வேண்டும் என்கிற வரிசையில் ஒரு சிலர் இருப்பார்கள். பெற்றோரை பார்ப்பது கடமை, அவர்களுக்கு செய்வது கடமை. ஆனால் அவர்களுக்கு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் ஒரு அந்தஸ்தை அடைந்து விட முடியாது. நம்மால் கடமை இல்லாத நபர்களுக்கும் வெகுஜன மக்களுக்கும் பயன் இருக்க வேண்டும் என்பதைத்தான் மேலே சொன்ன ஆயத்தும் ஹதீஸும் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழக்கூடிய காலகட்டங்களில் நம்மால் வெகுஜன மக்களுக்கு, ஒட்டுமொத்த சமுதாயத்தினர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பலன் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.